கோடியற்புதரின் அழியா நாவு இறைவனிடமிருந்து வந்த அடையாளமாக கருதப்படுகிறது. கோடியற்புதரின் மறையுரைகளுக்கு மகுடமாக அவருடைய அழியா நாவு திகழ்கிறது என்று கருதுகிறார்கள். வாளின் முனையை விட பேனாவின் முனை கூர்மையானது என்பது போன்று நாவின் முனையும் வலிமையானது என்பதை மறையுரைகளால் வெளிப்படுத்தியவர் கோடியற்புதர் anthoniyar. அவர் மறையுரையாற்றிய இடங்களில் ஆயிரக்கணக்கானோர் கூடினார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, ஆற்றில் வசித்து வந்த மீன்களும் புனிதரின் மறையுரைக்கு தலையசைத்து செவி கொடுத்தன என வரலாறு பதிவு செய்திருக்கிறது. தப்பறையாளர்களின் தவறான போதனையை தனது வலிமையான போதனையால் தகர்த்தெறிந்தவர், தவிடுபொடியாக்கியவர். ஆகையால் ஹேமர் ஆஃப் ஹெரட்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறார். மறையுரைகளுக்கு கொண்டாடப்படும் anthoniyar அவருடைய பணி காலத்தில் மறையுரையாற்றுவதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் கிடைக்கவில்லை. அவரிடமிருந்த திறனை எவரும் அங்கீகரிக்கவில்லை. செதுக்கப்படாத கல்லாக துறவற இல்லத்தின் சமையலறையில் ஒதுக்கப்பட்டு கிடந்தார். மொரோக்கோவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு திரும்பிய புனிதர் துறவற இல்லத்தின் சமையலறையில் பாத்திரம் கழுவும் பணியை செய்து வந்தார். அங்கிருந்து செடி கொடி தோட்டங்களை பராமரித்து வந்தார். பூமிக்குள் முடங்கி கிடக்கும் வைரம் வெட்டி எடுக்கப்படுவது போன்று அவருடைய மறையுரை வெளி உலகிற்கு கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குருத்துவ அருள்பொழிவு விழாவின் போது அவரின் மறையுரையாற்றும் திறனை இவ்வுலகம் கண்டுகொண்டது. குருத்துவ அருள்பொழிவின் போது மறையுரை நிகழ்த்த வேண்டிய தலைமை குருவானவருக்கு ஏற்பட்ட எதிர்பாராத சூழலினால் கலந்து கொள்ள இயலவில்லை. நெருக்கடியான அச்சூழலில் மறையுரை வழங்க எந்த குருவானவரும் முன்வராத நிலையில் சமையலறையில் பாத்திரம் கழுவி கொண்டிருந்த அந்தோணியாரிடம் மறையுரை வழங்க அழைப்பு தரப்பட்டது. திரளான கூட்டம் அவ்விழாவில் கலந்து கொள்வார்கள் என்பதை எண்ணும்போது சற்று தயக்கம் இருந்தது. அதே வேளையில் இறைவார்த்தையை எடுத்துரைக்கும் வாய்ப்பு தன்னை தேடி வருகிறது என்கிற உற்சாகத்தோடு மறையுரையாற்ற சம்மதம் தெரிவித்தார் கோடியற்புதர். அவருடைய மறையுரையின் போது அந்நாள் வரை அவருடைய உள்ளத்தில் தேக்கி வைத்திருந்த ஆழமான இறை சிந்தனைகளை எளிய வார்த்தைகளில் பகிர்ந்தார். கூடியிருந்த கூட்டம் அவரின் போதனையால் ஆர்ப்பரித்தது. கேட்போர் அனைவரின் உள்ளமும் அன்பு தீயால் பற்றி எரிந்தது. மிகச்சிறந்த மறையுரை வழங்கியதாக கூறி அனைவரும் பாராட்டினார்கள். முதல் முறையாக அந்தோணியாரை உலகம் சிறந்த மறையுரையாளராக கண்டுகொண்டது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, அனைவருக்கும் வெளிச்சம் தரும்படி விளக்கு தண்டின் மீது வைப்பார்கள் என்பதற்கேற்ப அவரின் மறைவுரை வெளி உலகிற்கு தெரிந்த பின்னால் சமையலறையில் முடங்கி கிடப்பதை எவரும் விரும்பவில்லை. பல இடங்களுக்கு மறையுரை வழங்க அழைக்கப்பட்டார். அவர் செல்லும் இடமெங்கும் அந்தோணியாரின் மறையுரையை கேட்க பெருந்திரளான கூட்டம் கூடியது. நற்செய்தி பணியின் பொருட்டு பிரான்ஸ் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளுக்கு இடையே மிகவும் குறுகிய காலகட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட முறை பயணங்கள் மேற்கொண்டு நற்செய்தி அறிவித்தார். புனிதரின் மறையுரைகள் மகத்தான ஆற்றல் கொண்டவையாக விளங்கின. ஒருமுறை தாயையும் தந்தையும் மதித்து நட என்கிற கட்டளையை அடிப்படையாக கொண்டு மறையுரை வழங்கி கொண்டிருக்கும் போது தாயையும் தந்தையும் மதிக்காத கால்கள் வெட்டி எறியப்பட வேண்டும் என்றும், இரண்டு கால்களோடு எரிநெருப்புக்குள் செல்வதை விட ஒற்றை காலோடு வான்வீடு செல்வது நலம் என்று போதித்திருந்தார். தனது தாயை காலால் எட்டி உதைத்த இளைஞன் ஒருவன் புனிதரின் செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த போது ஆழ்ந்த வருத்தம் அடைந்தான். வீட்டிலிருந்த கோடரியை எடுத்து தனது காலை இரண்டு துண்டாக வெட்டி எறிந்தான்.
நடந்ததைக் கண்டு கூச்சலிட்ட தாய் விரைந்து புனிதரிடம் வந்து கண்ணீர் மல்க நடந்ததை விவரித்தார். அவருடைய வீட்டிற்கு விரைந்து வந்த கோடி அற்புதர் இளைஞனின் காலை தொட்டு நலமளித்தார். இவ்வாறாக புனிதருடைய மறையுரைகள் கேட்போர் அனைவரையும் வெகுவாக தொட்டன, ஆழமாக பாதித்தன. புனிதரிடம் விளங்கிய மகத்துவமான ஆற்றலை கண்டுகொண்ட தலைமை துறவிகள் குறுமடத்தில் அவருக்கு உயரிய பொறுப்புகளை வழங்கினார்கள். கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரான்சிஸ்கன் சபை இளம் துறவிகளுக்கு பாடம் கற்பிக்கும் ஆசானாக நியமிக்கப்பட்டார். அதே வேளையில் துறவற பயிற்சியில் இருக்கும் இளம் துறவிகளை உருவாக்கும் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இரண்டே ஆண்டுகளில் அனைத்து துறவிகளுக்கும் அதிபர் தந்தையாக உயர்ந்தார். தனக்கு தரப்பட்ட அனைத்தையும் திறம்பட செய்து முடித்தார் கோடியற்புதர் anthoniyar. மிக பெரும் பொறுப்புகள் தேடி வந்த போதும் பணிகளின் நடுவே ஜெபம், தியானம் ஆகியவற்றை தவிர்ப்பதே இல்லை. மார்த்தா போன்று பணிகளில் பரபரப்பாக இருப்பதை விட இயேசுவின் பாதத்தில் மரியா போன்று அமர்ந்திருப்பது சிறந்தது என்பதை அவர் ஒருபோதும் மறக்கவில்லை. கோடியற்புதரின் மறையுரை சாதாரண பாமர விசுவாசிகளால் மட்டும் கொண்டாடப்படவில்லை, அனைத்து தரப்பினராலும் கொண்டாடப்பட்டது. திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியார் புனிதரின் மறையுரையால் ஈர்க்கப்பட்டு மறையுரை வழங்க ரோமை நகருக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அவ்விழாவில் ஏராளமான விசுவாசிகள் கூடியிருந்தார்கள். அந்நிய மொழி பேசும் வெளிநாட்டவர் பலரும் ஆயர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். அனைவரும் வியக்கத்தக்க வண்ணம் பெந்தைகோஸ்தே புதுமையும் நடந்தது. பல வெளிநாட்டவர்கள் திரண்டிருந்த அவ்வேளையில் எவ்வித மொழிபெயர்ப்பாளரின் உதவியின்றி கூட்டத்தில் அவரவர் தாய்மொழியில் அந்தோணியாரின் மறையுரையை கேட்டார்கள். இவ்வாறு தூய ஆவியானவரின் அருள் பொழிவு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அந்தோணியாரின் வாழ்வில் நடந்த பெந்தைகோஸ்தே கொண்டாட்டமாக இது கருதப்படுகிறது. கோடியற்புதர் புனித அந்தோணியாருக்கு நற்செய்தியை எடுத்துரைக்கும் பொருட்டு மனம் தளராமல் போராடும் குணம் அவரிடம் இருந்தது. ஒரு முறை தப்பறையாளர்களின் தவறான போதனையால் ஈர்க்கப்பட்ட விசுவாசிகள் அவருடைய மறையுரையை கேட்க மறுத்து பின்வாங்கினார்கள். ஆலயத்திற்குள் ஒருவர் கூட வரவில்லை. சற்றும் யோசிக்காத புனிதர் அருகில் இருந்த நீர்நிலைக்கு சென்றார். அங்கிருந்த மீன்களை வெளியே வரவழைத்து அவைகளுக்கு நற்செய்தி அறிவித்தார். அவைகளும் புனிதரின் செய்தி தலையசைத்து செவி கொடுத்தன. இதனை கண்ட தப்பறையாளர்கள் வெட்கி மனம் மாறினார்கள். நற்செய்திக்கு செவி கொடுக்க துவங்கினார்கள். புனிதர் மறையுரை நிகழ்த்தும் இடங்களில் ஏராளமான அற்புதங்கள் நடந்தது. ஒருமுறை பிரான்ஸ் நாட்டிலுள்ள லிமோகேஷ் நகரில் திறந்தவெளி அரங்கில் மறையுரை வழங்கிக் கொண்டிருந்தார். எதிர்பார்த்ததை விட திரளான கூட்டம் கூடியதால் ஆலயத்திற்குள் நடப்பதாக இருந்த மறையுரை திறந்தவெளி அரங்கில் நடக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவ்வேளையில் திடீரென வானம் கருத்து மழை பொழிய துவங்கியது. ஒதுங்குவதற்கு போதிய இடமில்லாமல் மழையை கண்டு அஞ்சிய பலர் அங்கிருந்து ஓட்டம் எடுக்க முடிவெடுத்தார்கள். மறையுரை வழங்கிக் கொண்டிருந்த anthoniyar, அஞ்ச வேண்டாம், கொட்டுமழை அவர்களை ஒன்றும் செய்ய இயலாது என்றார். அவர் கூறியது போன்று அவர்கள் திரண்டிருந்த மைதானத்தை சுற்றிலும் மழை பொழிந்து கொட்டி தீர்த்தது. ஆனால் மறையுரை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் ஒருவர் மீது கூட மழை துளி இறங்கவே இல்லை. அனைவரும் பாதுகாப்பாக இறை செய்திக்கு செவி கொடுத்தார்கள். இவ்வாறு புனிதரின் புனிதர் மறையுரை நிகழ்த்தும் இடங்களில் ஏராளமான அற்புதங்கள் நடந்தது.
புனிதரின் மறையுரையை கேட்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தாலும் அவர் மீது கடும் வெறுப்பு கொண்ட தப்பறையாளர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்தது. புனிதரை அழித்தொழிக்கும் பொருட்டு சரியான தருணத்திற்காக காத்திருந்தார்கள். anthoniyar உண்ணும் உணவில் விஷம் கலந்து அவரை கொல்வதற்கு சதித்திட்டம் தீட்டியிருந்தார்கள். நடக்க இருப்பதை முற்றிலும் அறியாத anthoniyar அவர்களின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களை சந்திக்கச் சென்றார். உணவருந்துவதற்காக மேசையில் அமர்ந்திருந்த வேளையில் உணவில் விஷம் கலந்திருப்பதை இறை தூண்டுதலால் உணர்ந்தார். தப்பறையாளர்களின் சதியை அறிந்து கொண்டும் ஆத்திரம் கொள்ளாமல் நிதானமாக அவர்களை மனமாறச் சொல்லி அழைப்பு விடுத்தார். கல்லெஞ்சம் கொண்ட தப்பறையாளர்கள் அவரிடம், நீர் உண்மையிலேயே நீர் உண்மையிலேயே கடவுளின் பணியாளர் என்றால் விஷம் கலந்த உணவு உம்மை ஒன்றும் செய்ய இயலாது என்று சவால் விட்டார்கள். anthoniyar கண்களை மூடி ஜெபித்தார். சிலுவை அடையாளம் வரைந்து விஷம் கலந்த உணவை அருந்தினார். கொல்லும் நஞ்சும் அவரை ஒன்றும் செய்ய இயலவில்லை. இதனை கண்ட அவர்கள் மனம் திருந்தினார்கள். அந்தோணியாரிடம் மன்னிப்பு வேண்டினார்கள். மிகச்சிறந்த மறையுரையாளராக கொண்டாடப்படும் கோடி அற்புதர் anthoniyar தனது துறவற வாழ்வில் துவக்கத்தில் மறையுரையாளராக வேண்டும் என்பதை விட மறைசாட்சியாக வேண்டும் என்பதில்தான் ஆர்வமாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் பயணித்த உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களது கருத்துக்களை மறவாமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். ஆர்வத்தோடு காத்திருக்கிறோம். நன்றி.
எங்களோட YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.